அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நமக்காக ஒரு குழந்தை. விண்ணை விட்டு மண்ணை தேடி வந்தீங்க. விண்ணுலகில் இருப்பதை விட மண்ணுலகில் இருக்க விரும்பினீங்க. வானதூதரோடு வாழ்வதை விட மானிடரோடு ஜீவிக்க விரும்பினீங்க. அரியணையில் அமர்வதை விட வைக்கோலின் மேல் படுத்துறங்க ஆசைப்பட்டீங்க. ஏப்பா இந்த அளவுக்கு எங்களை அன்பு செய்யறீங்க? நாங்கள்லாம் அதுக்கு தகுதியானவர்களா? எங்களுக்காக வேண்டி நீங்கள் ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுத்தீங்க? பெரியவராக இருந்து சிறியவராக மாறுவது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எஜமானனாக இருந்து அடிமையாக மாறுறது சுலபமா? இல்லையே. ஆனால் நீங்கள் மாறுனீங்கப்பா. எது உங்களை மாத்துச்சு? எங்கள் அன்பு இல்லை, உங்கள் அன்பு தான். அதை விட உங்கள் நேசம். சின்ன குழந்தையா தொழுவத்தில் வசதி இல்லை, ஒரு கல்வாரி மேடு தான் அந்த தொழுவம் உமக்கு. ஆனால் அது துயரம் அசௌகரியம் இருந்தாலும் உங்கள் புன்னகை மாறல. எங்களை மகிழ்விக்க சிரிச்சிங்கப்பா. எங்கள் கண்ணீரை துடைச்சு சிரிச்சிங்க. எங்களுக்கு உங்கள் சின்ன இதயத்தை திறந்து வச்சு சிரிச்சிங்க. உங்கள் பிஞ்சு கரங்களில் எங்களை ஆசீர்வதித்து சிரிச்சிங்க. குழந்தை ஏசப்பா, ஹாப்பி பர்த்டே. எங்களை ஆசீர்வதியுங்கப்பா. ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.